ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகள் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மளுடைய Maha Periyava Thunai சேனலில் நம்ம பல பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் நல்ல காரியம் துவங்குறதுக்கு முன்னாடியும் நல்ல நேரம் அப்படின்றத பார்த்து செய்வோம். அது ஏன் அப்படின்னா, நம்ம தொடங்கக்கூடிய நடத்தக்கூடிய அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணும், எந்த ஒரு தங்க தடங்களும் இல்லாமல் அது மென்மேலும் பெருகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். இந்த நல்ல நேரங்கள்லேயே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான நேரம் அப்படின்றது தினசரியே வரும். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது பல முறை பெருகிக்கிட்டே போகக்கூடிய அற்புதமான நேரம். உங்களுடைய சேமிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பல மடங்கு அது பெருகும். அதோடு கூட தங்கம் வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, உடைகள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் உங்களுக்கும் எடுக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விதமான நல்ல விஷயங்களும் பண்ணலாம். வீடு கிரக பிரவேசம் பண்ணுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான எல்லா விதமான சொத்து சேர்க்கை இந்த நேரத்தில் பண்ணீங்க அப்படின்னா பல மடங்கு பல முறை நீங்கள் இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குளிகை. குளிகை நேரம் அப்படின்றது தினசரியே வரும். இந்த நேரத்தில் உங்களால் பேங்க்கில் பணம் அக்கௌண்ட்டில் போட முடியும் அப்படின்னா தாராளமாக போடலாம். அப்படி இல்லை வீட்லேயே நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரூபாயாவது இந்த நேரத்தில் நீங்கள் சேமிப்பு வைக்கக்கூடிய இடத்துல எடுத்து வச்சுருங்க. அதோடு கூட நீங்கள் நினச்ச விஷயம், நல்ல விஷயம் ரொம்ப நாளாக தட்டி போய்கிட்டே இருக்குது, இந்த விஷயம் உங்களுக்கு நடந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய குளிகை நேரத்தில் சிவபெருமானை வணங்கணும். திங்கக்கிழமையில் வரக்கூடிய குளிகை நேரத்தில் நீங்கள் பார்வதி தேவியை வணங்குறோம். செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் முருகப்பெருமானையும், புதன் குளிகை நேரத்தில் விஷ்ணு பகவானையும், வியாழக்கிழமை குளிகை நேரத்தில் தட்சிணாமூர்த்தியையும், வெள்ளிக்கிழமை நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும், சனிக்கிழமை ஆஞ்சநேயரையும் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தங்கு தடங்களும் இல்லாமல் நீங்கள் நினச்ச காரியத்தை சாதிச்சுக்கலாம். இந்த அற்புதமான நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.